வேதம் சொல்லுகிறதை சொல்லுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், மத்தேயு 5:25. இந்த வசனங்கள் நீங்கள் வாசித்து பார்க்கும்பொழுது, ஒருவன் கடன் பட்டான், 1000 வெள்ளி பணங்கள் கடன் பட்டான், 10,000. அவனிடத்தில் 100 பணம் வெள்ளி கடன் பட்டவனை மன்னிக்கவில்லை. அல்லேலூயா. அதனால் கர்த்தர் அந்த மனிதனுடைய அந்த கல்லான அந்த இருதயத்தை பார்த்து அவனுடைய கடன்களை மன்னித்த அந்த அரசன், இவன் கொஞ்சம் கடன் பட்டவனை மன்னிக்கவில்லை என்று சொல்லி அவனை கொண்டு போய் உபத்திரப்படுத்துற இடத்துல ஒப்பு கொடுக்கிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வேகமா இந்த வசனத்தை வாசித்துருங்க. மனுஷனுடைய தப்பிதங்களை உங்கள் பிதா மன்னியாதிருப்பார். ஆகவே 5:25 அம்மா, 5:25 வாசித்துருங்க. நீங்க ஏங்க பிரச்சனைக்கு போறீங்க? கேஸ் போடலாமா? அவங்க கிட்ட போய் நியாயம் விசாரிக்க ஒன்னும் செய்ய வேண்டாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் எதிராளியோடு, சொல்லுங்க, நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போது நீ இன்னும் சாகல, வழியில தான் இருக்கிற, சீக்கிரமாய் போய் அவனுடனே நல்மனம் பொருந்து. இதை செய்ய நீங்க ஆயத்தமா? உங்களோடு கர்த்தர் வருவார். ஹல்லேலூயா. அந்த எதிரியை மன்னிங்க, அவன் வாழ்க்கையில இருக்கிற குற்றங்களை மன்னிங்க. சீக்கிரத்துல சீக்கிரத்துல, ஆமென், நேரம் காலம் தாமதப்படுத்தாதுங்க. உடனே அந்த சத்துருவை மன்னிச்சுட்டா கர்த்தர் உங்களுக்கு அருகாமையில வந்துருவார். ஹல்லேலூயா. உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இயேசு சொல்றாரு, நீ வழியில இருக்கும் பொழுதே சீக்கிரமா போய் நல்மனம் பொருந்து. ஹல்லேலூயா. யாருன்னா கசப்போடு இந்த இடத்துல இருந்தீங்கன்னா, ஹல்லேலூயா, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம். நான் வழியிலேயே வாழும் நாட்களிலேயே இப்பொழுதே நல்மனம் பொருந்தேன்னு ஒப்பு கொடுக்கிறேன். பரலோகம் போக முடியாதும்மா. எங்க போக முடியாது? பரலோகம் போக முடியாது. ஒருவருடைய தப்பிதங்களை ஒருவரை மன்னிக்க என்பது ஆண்டவருடைய கட்டளை. இந்த கட்டளை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பரலோகத்துக்கு நீ செல்லவே முடியாது.